சை கருமம், இந்த vika Fans வந்து ஏன் இவ்வளோ சுயநலமாக cringe ஆக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உண்மையாலும் நானும் ஒரு vika Fans தான். ஆனால் இப்போ vika ஃபேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கே எனக்கு வந்து ரொம்ப ஒரு வெக்கக்கேடாக மானக்கேடாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இந்த vika ரசிகர்கள் வந்து அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரசிகர்களாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து நல்லா நடிக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரசிகர்களாக வந்து இருக்கிறது வந்து தப்பு இல்லைங்க. அதுக்காக இவங்களுக்கு ரசிகராக இருக்காங்க அப்படின்னா அதுக்காக மற்ற திறமையானவர்களையும் மற்ற தகுதியானவர்களையும் வந்து நம்ம வந்து கேவலப்படுத்தி கீழ்படுத்தக்கூடாது. அதை வந்து இந்த vika ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ரொம்பவே ஒரு தப்பான இது. திறமை யார் இருந்தாலும் சரி அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும், மோட்டிவேட் பண்ணணும், அவங்களுக்கு வந்து சப்போர்ட் வந்து கொடுக்கணும். ஒருத்தங்களை பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து இன்னொருத்தங்களை வந்து தாழ்த்துறதோ அவங்கள வந்து பேசுகிறதோ அது ரொம்ப வந்து தப்பு. ஸோ அதை வந்து vika ரசிகர்களுக்கு வந்து சொல்லிட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சேனல்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரி எந்தெந்த கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ போடுறோம். அதுக்கு கீழே வந்து எல்லாத்துக்கு கீழேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா vika vika vika, Lakshmi Priya Lakshmi Priya அப்படின்னு சொல்லியே வந்து சொல்கிறாங்க. இது வந்து என்ன அவங்க ஒரு மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கு பேர் வந்து அப்நார்மல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் அப்நார்மல் லெவல். அவங்களாம் டாக்டரை வந்து கூடிய சீக்கிரமாக வந்து செக் பண்ணணும். ஏன்னா அந்த மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தோணுது. கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்காம, நானும் அப்கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன் தான், அவங்கள ரொம்ப எனக்கு வந்து பிடிக்கும் தான். அதுக்காக வந்து எல்லாத்தையும் ஒரு கேட்டகரி இருக்குது அப்படின்னா இப்போ சிறந்த அம்மா அப்படின்னா கூட அதுக்குன்னு லட்சுமி பிரியா பேர் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க போல். அப்படியே நேற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறந்த மனைவி அந்த கேட்டகரிக்கான 5 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் 5 வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு சிறகடிக்க ஆசை மீனா அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு கீழேயும் வந்து அவங்க வந்து தகுதி இல்லை, லட்சுமி பிரியா தான் ஃபஸ்ட்டு, லட்சுமி பிரியா தான் ஃபஸ்ட்டு, LP LP Kaveri அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் வேற ஒரு கேட்டகரிக்கும் வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு டேலண்ட் வந்து இருப்பாங்க இல்லையா. லட்சுமி பிரியா ஒரு நல்ல திறமை வாய்ந்த ஒரு நல்ல நடிகை தான். அதுக்காக இவங்க மட்டும்தான் நடிகை, மற்றவங்க எல்லாமே வந்து சும்மா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் வந்து சிறந்து விளங்குவாங்க. ஸோ அப்படி கேட்டகரிஸ் வந்து கிளாசிஃபிகேஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த தகுதியும் மதிப்பையும் கொடுக்கறது வந்து ரொம்பவே முக்கியம் இல்லையா. எதுக்கு எடுத்தாலும் vika ஃபேனுங்கிறதுனால எல்லாத்துக்குமே வந்து இப்போ vika அவங்களுக்கே வந்து இது பண்ண முடியுமா? இது மனசாட்சிப்படி ஏன்னா உங்களுக்கே நியாயமாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு கீழேயும் வந்து சொன்னால் உடனே இவன் தான் vika கேட்டர்ஸோட தலைவனே, இவன் தான் vika கேட்டர்ஸ், நீ வந்து vika ஃபேன் வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை தான் வந்து தற்குறிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு புரிஞ்சிக்காமையே வந்து பண்ணுறதுன்னா, இன்னைக்கு கூட இந்த காற்றுக்கு என்ன வேலியில வந்து சுவாமிநாதனுக்கு பேரா நடிச்சாங்க இல்லையா பிரியங்கா, அவங்க வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் ஆட்ல வந்து நடிச்சிருக்காங்க. நடிச்சது 3 ரோசஸ் இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தோம். அந்த பொண்ணு இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கு ஒரு லைக் கூட பண்ண முடியல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த vika Fans நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு லைக் கூட பண்ணுறது இல்லை, பண்ணலை. இது வந்து ஏன் அப்படின்ட்டு எனக்கு வந்து சுத்தமாக தெரியல. அவங்களும் ஒரு நல்ல பொண்ணு தான், நல்ல வாழ்க்கையில வந்து முன்னேறி கஷ்டப்பட்டு வந்து வந்திருக்காங்க தான். அது லைக் போடுறதுனால அவங்களுக்கு ஒரு விஷ் பண்ணுறதுனால வந்து என்ன வந்துட போகுதுன்னு தெரியல. நீங்கள் அந்த வீடியோவுக்கு கீழேயும் போய் பாருங்க, இல்லை காவேரி தான் வந்து பெட்டர் தென் பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டோம், காவேரி தான் பெஸ்ட்டு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியும் வந்து பண்ணியிருக்காங்க. சம்மந்தமே இல்லாத அந்த வீடியோவுக்கு கீழே இப்படி ஒரு கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியே அவசியமே இல்லைங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப சிரிப்பாகவும் வந்து காமெடியாகவும் இருக்காங்க. என்னடா இப்படி இவ்வளோ தற்குறித்தனமாக வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்க தோணுது. Fans இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னே ஒரு தெரியலைங்க. ஒரு நியாய தர்மம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லாமல் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ காவேரி LP வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் வந்து இவங்களை நினச்சா வந்து அவங்களே என்னடா இவங்களா நமக்கு Fans அப்படின்னு சொல்லி வெக்க கேடுபடுற அளவுக்கு இந்த vika Fans வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு vika ஃபேன்ஸ்னு சொல்கிறதுக்கும் வந்து தகுதி இல்லை. ஏன் அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற கேரக்டர் இவங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கா அப்படின்னு சொல்லியே தெரியல. அப்படி இருந்திருந்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி பண்ண மாட்டாங்க. திறமையானவங்க ஃபஸ்ட்டு யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிங்க. அதேமாரி நல்ல சீரியல் வந்து டாப் 5 சீரியலில் பெஸ்ட்டு வந்து எது எது இருக்குது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2, ஏன் ஐயனார் துணை serial, சிறகடிக்க ஆசையெல்லாம் நல்லா இருக்கா? ஸோ கம்பேர் தென் வந்து மகாநதியை விட நல்லா இருக்குது அப்படின்னா நல்லா இருக்குன்னு ஒத்துக்கோங்க. அதுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, அதை ஒரு அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஆமாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த vika ரசிகர்கள் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கும் கீழே பாருங்க பெஸ்ட்டு சீரியல் அப்படின்னு சொல்லி போட்டால் அதுக்கும் மகாநதி மகாநதி அப்படின்னு சொல்லியே தான் வந்து சொல்கிறாங்க. எங்க உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து அதை விட பெஸ்ட்டாக இருக்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லி எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க? உங்களுக்கு யார் வந்து அந்த ரைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்தது? உங்களுக்கு ஒன்று பிடிக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அனலைஸ் பண்ணி மற்ற அதோட கம்பேர் பண்ணால் அது வந்து மற்றது நல்லா இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒத்துக்கணும். எனக்கும் தனியாக வந்து சுவாமிநாதன் விஜயும் வந்து பிடிக்கும், லட்சுமி பிரியா காவேரியும் வந்து தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். அவங்க தான் விஜய் காவேரி அப்படிங்கிறது தான் vika அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வீகான்னு சொல்லிட்டாவே உடனே அவங்க வந்து கப்புள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை, ரெண்டு பேரையும் சேர்ந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ அவங்கள எனக்கு நான் ஒரு ரசிகனாக வந்து அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும். பட் அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பட் இந்த vika ரசிகர்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களே வந்து எடுத்து பாருங்களேன், மற்ற இதுக்கு வந்து பார்த்தா சும்மா நார்மல் அவங்க ஒரு ஃபோட்டோ இது பண்ணி போட்டால் கூட அத்தனை லைக்ஸ் வந்து மற்ற சேனலுக்குலாம் வந்து போடுறாங்க.
ஆனால் இன்னைக்கு பிரியங்கா வந்து இவ்வளோ பெரிய ஒரு இது வந்து முன்னேறி வந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு லைக் வந்து போட மாட்டேங்கிறாங்க. லைக் போடலனாலும் சரி, அதுக்கு கீழேயும் அவங்கள ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி காவேரி காவேரி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படும். இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தற்குறித்தனமாக வந்து பண்ணுறதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திறமையானவங்களுக்கு வந்து என்னடா இது, நம்ம உண்மையாலுமே இப்போ இவ்வளோ செஞ்சும் நமக்கு வந்து யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கஷ்டப்படுவாங்கல்ல. உங்களை ஒருத்தவங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து மற்றவங்கள வந்து கஷ்டப்படுத்தி வந்து பார்க்கக்கூடாது. அதை வந்து vika ரசிகர்கள் வந்து புரிஞ்சிக்காமல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இந்த வீடியோஸ்க்கு கீழேயும் வந்து பாருங்கள், அவ்வளோ உடனே சேனலை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள், பிளாக் பண்ணுங்கள், அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. உண்மையாலும் மற்ற ரசிகர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து பெருமையாக இருக்குது. அதுலேயே வந்து உமையர் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அவராக இன்னும் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. உண்மையாலுமே பிரியங்கா வந்து ஒரு நல்ல ஒரு நடிகை தான். அவங்க வந்து இந்த லெவலுக்கு போனது வந்து எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அவங்கள பற்றின அப்டேட் வந்து தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நல்லவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. அவங்களுக்கு இவ்வளோ கேப் கிடைச்சும் வந்து இப்போ சொல்லியும் வந்து பார்த்தீங்களா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அவங்க ஒரு நல்ல நடிகை, அதுவுமே டேலண்டான கேர்ள். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சப்போர்ட் வந்து இருக்குது. ஸோ அப்படி தான் இருக்கணும். நீங்கள் vika ஃபேன்ஸாக இருந்தாலுமே மற்றவங்க வந்து இதை விட நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களையும் அப்ரிஷியேட் பண்ணலாம், அவங்களையும் பாராட்டலாம், என்கரேஜ் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிறதில்ல. நீங்கள் vika ஃபேன்ஸாகவும் இருங்க, அதுக்காக திறமை இருக்கிறவங்களை வந்து ஒதுக்காதீங்க, திட்டாதீங்க, அவங்கள வந்து முக்கியமாக அவமதிக்காதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இதுக்கு மேலேயாச்சும் எல்லாரையும் சமமாக பாருங்கள். நான் தப்பாக பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி நீங்கள் எதுவும் நினச்சிக்கிட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. புரிஞ்சிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து புரிஞ்சிப்பாங்க. ஸோ அப்படி புரிஞ்சிக்கிற உள்ளங்களுக்கு என்னுடைய அன்பு எப்போவுமே இருக்கும். Thank you, love you all.